bjp இயக்கத்தில் வந்து ரவுடிகள் லிஸ்ட்டு வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் congress கட்சிக்கு ரொம்ப புதுசு, பழைய ஹிஸ்டரி அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பத்து கட்சி கைமாறி போய் வந்து அங்கே எங்கேயாவது போய் சுற்றி வந்துட்டதுக்கப்புறம் congress கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே இல்லாத ஒருவர். திமுக இல்லையா ரவுடிசம், அண்ணா திமுக இல்லையா ரவுடிசம், விடுதலை சிறுத்தைகளை முழுக்க முழுக்க தொண்ணூறு சதவீத ரவுடிசம் குரூப் நான் கையில் வச்சிருக்கிறேன். ரவுடிசத்தால் கொடி கட்டி பறந்த ஒரு நபர் தான் இந்த selvaperunthagai. இவர் எனக்கு தெரிஞ்சு முழுக்க முழுக்க அடுத்தவங்க இடத்தை ஆட்டே போடுறதும் அடுத்தவர்களை வந்து சேட்டை பண்ணுறது தான் ஒரு வேலையை தவிர, இவர் இன்னும் வந்து congress கட்சிக்கு புனித மகான் காமா மகாத்மா காந்திக்கு பேர மாதிரி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிட்டாலும் கரெக்டு. பல படுகொலைகளுக்கு இவர் தான் பின்னிருந்து வேலை செய்கிறார். நீங்க என்னமோ புத்தரும் புனிதரும் மாதிரி வந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பொத்திட்டு இருக்கிற ஆள் நினச்சிங்கன்னா நம்ம என்ன, இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தெரியாதுங்க. பல பேருக்கு selvaperunthagai ன்னா ஏதோ பெருசாக வந்து நினச்சிக்கிறாங்க. ஒன்னா நம்பர் பொறுக்கி பையன் தான் ஆகிறான். இன்னைக்கு பல்வேறு விதமான வார்த்தைகள் ஜாலங்களில் பேசலாம். நம்மெல்லாம் பழைய ஹிஸ்ட்ரியை சொன்னால் அது பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரி ஆகிடும்னு பார்க்குறேன். annamalai நீ சின்ன பையன் சொன்னால் பரவாயில்ல, ஆனால் நீ சில்லற பையனாக இருக்கியே, அதான் அசிங்கமாக இருக்குது. இன்னைக்கு ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வளர்ச்சியும் தன் குடும்ப வளர்ச்சியும் மட்டுமே பிரதானமாக நினைக்கக்கூடிய தலைவன் தான் இன்றைக்கி தலித் லீடர்ஸ் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அவருடைய சமுதாயத்தை முன்னேற்றிக்கணும்னு நினைக்கிறது தான் இன்றைக்கி அவருடைய கொள்கையாக இருக்குது. இது போன்ற ரஞ்சித்து, இது போன்ற நல்ல சில நபர்களை புறக்கணிப்பது நல்லது அந்த சமுதாயத்தில்.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரான varaghi அவர்களை. அவர் அன்போடு வரவேற்போம். சார் வணக்கம். சார்
வணக்கம் சகோதரா.
ஏற்கனவே நம்ம annamalai அவர்களுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் மிகப்பெரிய ஒரு வார்த்தை போர் போய்கிட்டு இருக்கு சார். annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி அவர் வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர், ரவுடி ஷீட்டர் அப்படின்ற மாதிரி நிறைய அடுக்கடுக்கான கிரிட்டிசிசம் வச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படி என்னதான் செல்வ பெருந்தகையோட வரலாறு இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது அரசியல் ரீதியான கருத்து மோதல்கள் இருக்கும். குறிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர் எல்லாமே கருத்தின் அடிப்படையில், அதாவது தன்னுடைய கொள்கையின் அடிப்படையில், இல்லை வந்து அரசு செயல்பாடுகளை பற்றி விமர்சனம் செய்வது, இதெல்லாமே இருந்த காலகட்டங்கள் போய் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, annamalai அவர்களை selvaperunthagai அவர்கள் சொன்ன வார்த்தைகள், bjp இயக்கத்தில் வந்து ரவுடிகள் லிஸ்ட்டு வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் congress கட்சிக்கு ரொம்ப புதுசு, பழைய ஹிஸ்ட்ரி அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, congress கட்சியில் இளைஞர் காங்கிரசினுடைய தலைவராக சி டி மெய்யப்பன் அவர்கள் இருந்த காலகட்டத்தில், குறிப்பாக அன்னைக்கு மாநில காங்கிரசினுடைய தலைவராக தங்கபாலு இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க ரவுடி ஹிஸ்டரிஸ், நிறைய ரவுடி ஹிஸ்டரிக்கெலாம் இருந்து ரவுடிகள்லாம் இருந்தாங்க. அது இல்லைன்னா சொல்லுங்கள், நான் பட்டியலை கூட தரேன். யார் யாரெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இருந்தாங்கன்றது நான் பட்டியலே என்னால் தர முடியும். இது வரலாறு, அது தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா பத்து கட்சி கைமாறி போய் வந்து அங்கே எங்கேயாவது போய் சுற்றி வந்துட்டதுக்கப்புறம் congress கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியுமே இல்லாத ஒருவர் அவர் வந்து bjp பற்றி விமர்சனம் பண்ணும்போது, நான் bjp நான் சப்போர்ட்லாம் பண்ணலை.
ம்.
அவர்கள் அவங்களும் ரவுடிசம் வச்சுருக்காங்கன்னா வச்சுருக்கிறாங்க. திமுகவில் இல்லையா ரவுடிசம், அண்ணா திமுகவில் இல்லையா ரவுடிசம், விடுதலை சிறுத்தைகளை முழுக்க முழுக்க தொண்ணூறு சதவீத ரவுடிசம் குரூப் நான் கையில் வச்சுருக்கிறேன். ஸோ எல்லா இடங்கள்லையுமே எல்லா இயக்கங்களுமே ரவுடிகளை வந்து தனக்கு வந்து வேணுன்ற காலகட்டத்தில் பயன்படுத்துகிறாங்க. அது கூட்டம் சேர்ப்பதற்கோ அல்லது வந்து கொள்கை ரீதியாக யாருமே வர்றதில்லை. அவனுக்கு ஒரு அடைக்கலம் வேணும், தஞ்சம் அடையணும், நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறான். சில இடங்களில் வந்து திருந்தி வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இயக்கத்துக்கு போய் அரசு சேவை செய்யணும் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் மறந்துட்டு முன்னாள் ரவுடியான selvaperunthagai, நான் இப்போ இல்லை, கடந்த வந்து ஒரு பல ஆண்டுகளாகவே நான் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு வர்றேன், congress கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர், ரவுடி செல்வமாக தான் நான் பார்த்துருக்கேனே தவிர இப்போ இருக்கிற selvaperunthagai thirumavalavan பேர் மாற்றம் செஞ்சதுக்கு பிறகு எனக்கு தெரியாது. மண்ணிவாக்கம் தான் அவருடைய சொந்த பூர்வீகம். தாம்பரம் பகுதியில் கூட மண்ணிவாக்கம் சொந்த பூர்வீகம். இவர்களுக்கு குலத்தொழில் மாதிரி அது.
ம்.
இவர் இன்னைக்கு ஒன்றா வந்து பெருசாக வந்து பீத்திக்கலாம், நாங்கள் வந்து congress கட்சிக்கு நீ யாரை யார்கிட்ட கைக்கு போட்டுக்கிட்டு நீ எங்கே போய் உட்காந்துக்கிட்டு வேலை பார்த்தேன்னு எங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி மூணில் பொன்மாணிக்க எவ்வளோ செங்கல்பட்டு ஈஸ்ட் ராஜேஷ் தாஸ்ன்னு இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டார் இல்லையா, அவர் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டுடைய எஸ்பி.
ஆமாங்க. ஆ.
இந்த இரண்டு காலகட்டத்தில் தான் அப்போ ஜாங்கிட் அவர்கள் வந்து டிஐஜி. அந்த காலகட்டங்களில் பூந்தமல்லி ஹை ரோட்டில், நம்ம பூந்தமல்லி ஹை ரோட்டில் பூந்தமல்லியை தாண்டி நசரத்பேட்டை பகுதியில் ஐபிஎஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த பகுதியில் இரவு நேரங்களில் பூவை ஜெகன் வந்து அந்த பக்கம், சாரி பூவை மூர்த்தி அவர்கள் வந்து
பூ
மூர்த்தியார் எனக்கு தெரிஞ்சு பெரும் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய ஒரு நபர், நான் பார்த்ததில். அவர் வந்து நேமம் பகுதி பக்கத்தில் தான் அவருடைய வீடு. அன்னைக்கு வந்து அவர் அவருடைய நெருங்கிய நண்பர் தான் ஆடிட்டர் பாண்டியன்.
ஆ.
இவர் ஒரு கையால் அடியாள் மாதிரி இருந்தவர். பூர்த்தி மூர்த்தி அவர்களுடைய மூர்த்தியாருடைய இயக்கத்தில் இவர் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூன்னா போய் சொல்லிட்டு வர்றது தான் வேலை. அப்படி இருந்த நபர் திடீர்னு வந்து அந்த ஆடிட்டர் அவருடைய பூவை மூர்த்தியாருடைய சக நண்பர் வந்து ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் அவர் தான் ஆடிட்டர். அந்த நேரங்களில் என்ன பண்ணுறாருன்னா, இரவு நேரங்களில் பேசிகிட்டே இருக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு அவங்க கிளம்பும் போது ஆடிட்டர்கிட்ட பலாயிரம் கோடி ரூபா பணம் இருக்குன்னு அவருக்கு தெரியும். தொடர்ந்து அவர் வாட்ச் பண்ணிட்டு வர்றார். இப்படிப்பட்ட ஒரு நண்பர், அதாவது அவர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சவர், யார்கிட்ட மூர்த்தியார்கிட்ட தஞ்சம் இருந்து அடியாளாக வேலை செஞ்சவர் மாதிரி தான் இவர் என்னை பொறுத்தவரையும். யார்? selvaperunthagai.
ம்.
ஆடிட்டர்கிட்ட நிறைய பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சு சில ரியல் எஸ்டேட் அப்போல்லாம் ரியல் எஸ்டேட்டில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்புனா மூர்த்தியார்கிட்ட தான் போவார். அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் இவர் வந்து இறங்கி வந்து வேலை பார்த்தாரு. அன்னைக்கு அவரை மூர்த்தியார்களுக்கு தெரியாமல் அவரை வந்து படுகொலை செய்யப்பட்டு பலாயிரம் கோடி ரூபாய் பணங்களை வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க. டி நகரில் தஞ்சமடைகிறார் அவருடைய வீடு. மூர்த்தியார் எங்கேயாவது அவங்க கூட இருக்க ஆட்கள் அன்னைக்கு போற்ற போகிறாங்கன்றதுனால ஓடி போய் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியிடம் போய் தஞ்சம் அடைகிறாரு.
ஆ.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கேயும் விசுவாசம் இல்லை. அவருடைய மனைவி, ஆடிட்டர் பாண்டியனுடைய மனைவி, அவரிடமிருந்து பலாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து எழுதி வாங்கி அதை பெரிய அண்டர்டேக் பண்ணி ரவுடி சத்தால் கொடி கட்டி பறந்த ஒரு நபர் தான் இந்த selvaperunthagai. இவர் எனக்கு தெரிஞ்சு முழுக்க முழுக்க அடுத்தவன் இடத்தை ஆட்டே போடுறதும் அடுத்தவர்களை வந்து சேட்டை பண்ணுறது தான் ஒரு வேலையை தவிர, இவர் இன்னும் வந்து congress கட்சியுடைய புனித மகன் காம மகாத்மா காந்திக்கு பேர மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிட்டாலும் கரெக்டு. அப்போது அண்ணாயம் annamalai அவர்கள் சொன்ன விதம் வந்து நீங்கள் அவரை டச் பண்ணி அவரை டச் பண்ணுறார். தனி ஒரு மனிதனுடைய தாக்குதல் அங்கே தான் துவங்குது. இதை நான் இப்போ சமீபத்தில் சொல்கிறேன். annamalai அவர்கள் மீறி நான் annamalai அவர்கள் சொன்னதை மீறி நான் பல விஷயங்களை சொல்கிறேன். annamalai அவர்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப குறைவு. நான் சமீபத்தில் வந்து சிபிஐயில் ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கேன்.
ஆ.
ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் குறிப்பாக பல படுகொலைகளுக்கு இவர் தான் பின்னிருந்து வேலை செய்கிறார். இப்போ போடுங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டெப்ரமேஷன் போடணும்னு நினைக்கிறீங்களா, போடுங்க சொல்கிறேன். இந்த சிபிஐயில் நான் புகார் கொடுத்துருக்கிறேன். ஹியூமன் ரைட்ஸில் கேஸு நம்பர் ஆயிருக்கு. இப்படி வந்து நான் கடந்த நாலு மாதமாக இதுக்காக நான் பல ஊடகங்களை சொல்லிட்டு வரேன்.
அதனால் வந்து அவர் இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் பல கோடி ரூபாய் வந்து ஸ்கிராப் பிஸ்னஸ் வந்து அவர் வந்து எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய லெவலில் வந்து இன்றைக்கி நிறுவனங்களை மிரட்டி அடிபணி வைக்கிறாரு. பெரிய பெரிய கான்ட்ராக்டில் மிரட்டுறாரு, நான் தான் உள்ளே வந்து இறங்குவேன்ட்டு. அப்படி பயந்துக்கிட்டு பல பேர் எங்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில்லை. யாராருக்கெல்லாம் ஒரு மெசேஜ் மெசேஜ் பண்ணி, அதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கால் பண்ணது எல்லாத்தையுமே நாங்கள் ரெக்கார்டிங்காக வச்சு இதை நான் சிபிஐயில் கொடுத்துருக்குறேன்.
ஓகேங்க.
புரியுதுங்களா? இப்போது இவர் மீது வந்து சொல்வதற்கு எந்த அதாவது எந்த எந்த அதாவது ஒரு இயக்கத்தை பற்றி விமர்சனம் செய்யுங்க வேணாம் சொல்ல, நீங்கள் என்னமோ புத்தரும் புனிதரும் மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பொத்திட்டு இருக்கிற ஆள் நினச்சிங்கன்னா நம்ம என்ன?
ம்.
அதனால் வந்து என்னை பொறுத்த வரையும் ஒரு ரவுடி தான் வந்து இது. அது ஒரு ஒன்றா நம்பர் ரவுடி பையன் தான் செல்வம். உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி செல்வ பெருந்தகைன்னு சும்மா பெருந்தகைன்னா பா கொஞ்சம் பணம் சேர்ந்துச்சுன்னா பெருந்தகையை மாறிடுவாரா? அது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து இப்போ நான் வந்து இந்த லண்டனில் இருக்க காலேஜ் இதெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ண விரும்பலை. அதெல்லாம் வந்து நெத்தி வேர்வை நிலத்தை செஞ்சு சம்பாரித்த காசு இல்லை. மண்ணிவாக்கத்தில் ஒட்டை குடிசையில் உரிச வீட்டில் இருந்தவர், பக்கத்தில் ஒரு ஓட்டு வீடு அவருக்கு செல்வ பெருந்தகைக்கு.
செல்வ பெருந்தகைங்க.
இன்றைக்கி மாட மாளிகைகளோட நீங்கள் நான் சாப்பிட்ற நட்சத்திர ஓட்டு விடுதிகள்லாம் நீங்கள் சம்பாரித்த காசு இல்லை ராஜா. முழுக்க முழுக்க அடுத்தவனை வந்து கொள்ளடிச்சு ரத்தத்தை உறிஞ்சி சம்பாரித்த காசு தான் செல்வ பெருந்தகையினுடைய பணம்லாம். அது விரைவில் இந்த சிபிஐ என்கொயரியில் இவர் வரக்கூடிய வரலாறுல என்ன நடந்துச்சுன்றது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலம்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் இவரை வந்து ரெண்டாயிரத்தி நாலுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு நினைவு தெரிஞ்ச நாலு நாலுன்னு நினைக்கிறேன்.
குண்டர் சட்டத்தில் உள்ள போடுறாங்க.
இவரை வந்து போய் வீட்டில் பிடிக்க போகிறாங்க. மாடியிலேருந்து கீழே எகிரி குச்சி ஓடுறாரு. அவ்வளோ கோழையாடா நீ, நான் இன்னும் பெரிய வீர மாவீரன் நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா தெரியுது கோலை முட்டி உடச்சி ம மண்டையில் கா காலெல்லாம் உடச்சி கீழே விழுந்து பிடிச்சி கொண்டு போய் உள்ள ரிமாண்ட் பண்ணி விட்டாங்க. அவர் அவர் சகோதரர்கள் இன்னும் குறிப்பாக அங்கே இந்த பகுதியில் இருக்காங்க ஒரு நாலஞ்சு பேர் அவங்க சகோதரர்கள். அவ்வளோ பேர் பேர்லையும் கேஸ் இருக்குது. இந்த கேஸை முடிச்சதா சொல்லலாம். உன் ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு தெரியும் இந்த செல்வத்தை பற்றி. ரொம்ப நாக்கு நீடிச்சுன்னா கண்டிப்பாக வந்து சட்ட ரீதியான விஷயங்களை நம்ம எடுத்து வைக்க தான் போகிறோம். அது என்னமோ அந்த congress கட்சியில் பார்க்க வேண்டியவர்களை பார்த்து, கொடுக்க வேண்டியவர்களை கொடுத்து, காட்ட வேண்டியதை காட்டி, பணத்தை எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி பார்த்து பதவி வாங்கிக்கிட்டு congress கட்சியில் மூத்த தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா?
ஆமாங்க. ஒரு பக்கம் கார்த்தி சிதம்பரம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு, இன்னொரு பக்கம் ஜோதிமணி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
கொடுமைங்க congress. இந்த வேணுகோபால், கே சி வேணுகோபால்னு ஒரு ஆள் இருக்காருங்க.
ஆமாங்க.
அந்த ஆள் வந்ததுக்கப்புறம் congress கட்சி ஒளிஞ்சு போச்சு. ஒரு அருமையான இயக்கங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் நடத்தும் போது, ஐயா மூப்பனார் அவர்கள் வழி நடத்தும் போது, தங்கபாலு அவர்கள் வழி நடத்தும் போது, K E V K Sampath E V K E V K S Elangovan அவர்கள் வழி நடத்தும் போது, ஏன் இன்னும் சொல்லப்போனால் சோபாலகிருஷ்ணன் கூட ஓரளவுக்கு கட்சி நடத்தினாருங்க.
இல்லை
புரியுதுங்களா? இப்படி ஒரு மாபெரும் இயக்கத்தை கொண்டு போய் ஒரு மட்டமான ஒரு கேவலமான ஒரு கொலகார பயலுக்கு வந்து கட்சி தலைவன் பதவி கொடுக்குறீங்கன்னா உங்களை மாதிரி இந்த நாட்டை பற்றி பேசுவதற்கு எந்த சிந்தனை? காந்தி வகையில் வந்தேன்னு சொல்கிறா, நீ காந்தி வழியில் வந்தவனா? எந்த காந்திரா வந்து குண்டாஸில் இருந்தார்?
ம்.
அதுவும் என்ன அவர் சத்தியாகிரகம் போராட்டம் பண்ணார். நீ என்ன பண்ண? உன்னை நீ வந்து வளரணும் வளர்ச்சி வரணுன்றதுக்காக நீ பலாயிரம் கோடி ரூபாய் சம்பாரித்து வச்சுக்கிட்டு அடுத்தவங்க இருக்க கொள்ளை அடித்து வச்ச காசு இன்னைக்கு எவ்வளோ கோடிகள் அவங்களை மிரட்டி காசு வாங்கினாங்க. அது இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தெரியாதுங்க. பல பேருக்கு selvaperunthagai ன்னா ஏதோ பெருசாக வந்து நினச்சிக்கிறாங்க. ஒன்னா நம்பர் பொறுக்கி பையன் தான் அதில் இதுதான் ஒரிஜினல் ஒருத்தர். அவன் பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது.
வேணா இப்படி பார்க்கலாமா சார்? பாஜக காரங்க வந்து சரி தமிழ்நாட்டில் ஒரு பாஜக பெரிய தலைவர் வேணா ஒரு போலீஸ் இறக்கி விடுவோம். அதே congress வந்து எப்படி நினைக்கலாம்னா, போலீஸ்காரங்க இருக்கிறார், நம்ம இப்போ வந்து ஒரு ரவுடி இறக்கி விடுவோமா, அப்போ போட்டி சரியா இருக்குமா அப்படின்னு நினச்சி இறக்கிருக்கலாமே. ஏன்னா கே எஸ் அழகிரி கம்பேர் பண்ணும்போது annamalai க்கு தகுந்த பதிலடி கொடுக்குறவராக selvaperunthagai இருக்கிறார்.
ஏங்க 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 காமெடி பண்ணுறீங்க நீங்கள் வேற? ஏன் ஹீரோவுக்கும் காமெடியனுக்கும் வித்தியாசம் இல்லையாங்க?
ம்.
வில்லனா கூட நான் பார்க்க முடியாதுங்க. அதில் மா ஒரு மிகப்பெரிய ஒரு த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வச்ச ஒரு தலைவனாக இருக்கு. நான் பாருங்க, நான் annamalai க்கு சப்போர்ட்லாம் பண்ணலை, நான் bjp ஆதரவாளர் கிடையாது. யதார்த்தத்தின் உண்மையாக இந்த பத்திரிகையாளர்னா நம்ம பார்க்கக்கூடிய களத்தில் நின்று பார்க்கக்கூடிய விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மறுக்க முடியாத சக்திங்க annamalai.
ஆமாம்
அவங்ககிட்ட அவர்கிட்ட எதிர்க்க போயிட்டு இன்னமும் ஒரு சப்பா பையன் கூட்டு போய் நிற்க வச்சு நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி கவுண்டர் கொடுக்குறாரு கவுண்டர் கொடுக்குறாருன்னு என்ன கவுண்டர் கொடுப்பாரு? எந்த தகுதியும் இல்லாத ஒருவன் மைக்கு கிடச்சுனேங்க ஒழுங்காக பேச தெரியுதா? வாய் தந்தா அவன் இவன்.
ஆமாங்க, மரியாதை இல்லாமல் தான் பேசுகிறாப்புல.
அதனால தான் சொன்னேன், அவன் இன்னொரு சொல்கிறேன், நான் திரும்பவும் சொல்கிறேன், பொறுக்கி பொறுக்கித்தான் சொல்ல முடியும். அதுதான் தெரியும். தகுதி இல்லாத ஒருத்தனை கொண்டு உட்கார வச்சா அப்படிதான் இருக்கும் அந்த கட்சி. அதனால் வந்து நான் எதை எந்த விஷயத்தையும் நான் ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பேங்க. ஒரு ஒட்டு மொத்தமாக congress இயக்கம் ஒரு ஒரு அந்த கதர் அந்த கதர் ஆடை அணிவதற்கு கூட தகுதி கிடையாதுங்க. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒருத்தனை கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து கவுண்டர் கொடுக்குறாருன்னு சொல்கிறீங்க. கதாநாயகனும் காமெடி பீஸையும் ஒன்றா சேர்க்கலாமாங்க நீங்கள்?
அதே மாதிரி congress annamalai அவர்கள் சொல்லும்போது congress கட்சி ஆஃபீஸையே வந்து அடித்து உடைச்சவருக்கே congress ப பதவி கொடுத்துருக்கீங்களே நீங்கள், அப்போ என்னதான் வந்து நீங்கள் காந்தியடியில் வந்து இப்போ கொடுக்குறீங்க அப்படின்றாரு. அதே மாதிரி selvaperunthagai சவால் விடும்போது என்ன சொல்கிறேன்னா, என் மேலே ஒரு கேஸை காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னவர் annamalai அவர் இந்த மாதிரி அடிக்கடிக்க கேஸ் விட்ட உடனே இந்த கேஸ் வந்து அது அது கிடையாது, அது இது கிடையாது அப்படின்னு உடனே வந்து மழுப்ப ஆரம்பிச்சிட்டாப்புல selvaperunthagai.
இதாங்க இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, பழைய பழைய வரலாறுகள் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டாரு.
இன்னும் annamalai க்கு தெரியாத விஷயங்களை கூட நான் நான் வந்து நீதிமன்றத்தில் சொல்ல போகிறேன். ஏன்னா அவங்களுக்குள்ள அரசியல், அது ஒரு அரசியல் போராட்டத்துக்குள்ள அவங்களுக்குள்ள வராங்க கருத்து வேறுபாட்டில். நான் சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்துகிறேன். இந்த புகார் கொடுத்ததுலேருந்து எனக்கு வந்து சில கொலை மிரட்டல்கள் வருது, புரியுதுங்களா?
ஆ
நான் அதையெல்லாம் ஃபேஸ் பண்ண ரெடியாக தான் இருக்கிறோம். நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி துக்குடா பசங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது. எதையும் ஃபேஸ் பண்ணுறோம். இல்லைன்னா நம்ம இந்த முப்பது ஆண்டு காலம் இந்த பத்திரிகை துறை நம்ம நிற்க முடியாது. அதனால் வந்து அவர்கள் வந்து சொல்லக்கூடிய க ஒவ்வொரு இதையும் ஆதாரபூர்வமாகவே நான் எடுத்து நீதிமன்றத்தை விரைவில் இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே வழக்கு பதிவு பண்ணுவேன்.
Okay sir. அதே மாதிரி இப்போ வந்து annamalai அவர்கள் நீ காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நான் selvaperunthagai என் மேலே கேஸ் போட்டால் நாங்கள் நான் சந்திக்க தயார் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி annamalai அவர்கள் ஆர்எஸ் பாரதி மேலே போய் கேஸும் கொடுத்துட்டு வந்துட்டாப்புல. ஸோ இது எந்த மாதிரி பார்க்கப்படும்?
இல்லை, உங்களுக்கு ஆர்எஸ் பாரதி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை என்னை பொறுத்த வரையும் அப்படி அவருக்கும் ஒரு பழைய ஹிஸ்ட்ரிலாம் இருக்குங்க, இவங்களுக்கெல்லாம் தெரியாது.
எதுக்கு எடுத்தாலும் annamalai சின்ன பையன், annamalai சின்ன பையன் தான் சொல்லிடுறாரு.
நான் தான் சொன்னேன்னே, பழைய ஹிஸ்ட்ரி நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி ஒன்றா அவர் வந்து இன்றைக்கி திமுகவில் அவர் எம்பி பதவி கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி பல்வேறு விதமான வார்த்தைகள் ஜாலங்களில் பேசலாம். நம்மெல்லாம் பழைய ஹிஸ்ட்ரியை சொன்னால் அது பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரி ஆகிடும்னு பார்க்குறேன். annamalai நீ சின்ன பையன் சொன்னால் பரவாயில்ல, ஆனால் நீ சில்லற பையனாக இருக்கியே, அதான் அசிங்கமாக இருக்குது. அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. சில்லற பையனுக்கும் சின்ன பையனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. சின்ன பையன் தான் குற்றாலீஸ்வரன் சாதனிச்சிட்டான்ல.
ம்
அதான் annamalai வந்து அவர் வந்து சிவன் பேர் கொண்டவர் தான், சாதிச்சு காமிச்சிட்டார்ல.
ம்
பதினெட்டரை பர்சன்ட் வந்து தமிழ்நாட்டில் நிற்க முடியாதுல்ல. ஏன்னா நீங்கள்லாம் வந்து மான மரியாதை இல்லை. திமுக பல இடங்களில் வந்து என்ன மாதிரியான சூழ்நிலை வந்து ஜெயிச்சாங்க நம்ம பார்த்தோம், புரியுதுங்களா? அதெல்லாம் பணம் பிரதானம். அதனால் நம்ம சில்லறைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி selvaperunthagai அவர்கள் பேசும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி ஷீட்டருக்கும் ரவுடி ஷீட்டருக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியாமல் வச்சுருக்கீங்களே, அதுவும் இல்லாமல் பட்டியலினத்தை ஒரு அவமானப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கேஸ் ஃபைல் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஆங்கிளையே மாற்றிக்கு எடுத்துகிட்டு போகிறாரு selvaperunthagai அவர்கள்.
அதாவதுங்க, பெரும்பாலான நபர்கள் நான் நான் இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு பல நபர்களுக்காக நான் குரல் கொடுத்துட்டேன், பல வழக்குகளை சந்திச்சிருக்கிறேன், பல பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கிறேன் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக குரல் கொடுத்ததுனால. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கேருந்து உங்களுக்கு சாதி வருதுன்னு தெரியல. அவர் எந்த காலகட்டத்திலையும், குறிப்பாக annamalai அவர்களுடைய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா, அவர் சாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவன், மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவனாக தான் நான் பார்க்குறேன்.
ஆமாம்.
இஸ்லாமியர் நான் தோள் கொடுத்து போட்டு நிற்கிறாரு, கிறிஸ்தவர்களுக்கு வந்து அரவணைச்சு போகிறாரு, இந்துக்களுக்கு வந்து தன்னுடைய இருக்கிற விஷயத்தை வெளிப்படையாக வந்து சொல்கிறாரு. நீங்கள் வந்து மதம் மோதல்களை நம்ம பண்ணக்கூடாது. சில பேர் நம்ம இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்காரங்க, சில பேர்லாம் உள்ளே இருக்கிறாங்க bjp, அவங்ககிட்ட சொல்லி தான் பண்ணி புரிய வைக்கிறாரு. அவருக்கு அதாவது சொன்ன சாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு நபரை சாதி முத்திரை குத்தணும்னு நினைக்கிறாங்க. இவங்க சாதி வெறியராக இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா உடனே எஸ்சி எஸ்டி கமிட்டி வந்துடும், நாங்கள் வச்சு செஞ்சுருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது எல்லா நாள்லையுமே ஒர்க் அவுட் ஆகாது ராஜா. அந்த மாதிரி பல விஷயங்களை நான் வந்து பார்த்துருக்குறோம். அதனால் வந்து நான் வந்து இவங்கெல்லாம் சாதியை தன்னை தேவைக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த சமுதாயத்தில் ஒரே ஒரு நல்லது பண்ணி கொடுத்துருக்குறேன், இந்த சமுதாயத்தில் இருக்க மக்களை நான் வந்து நாலு பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்குறேன், நாலு பேருக்கு நான் வந்து கார் வாங்கி கொடுத்துருக்கேன், நாலு பேருக்கு நான் படிக்க வச்சுருக்கேன் இந்த சமுதாயத்தில் அப்படின்னு சொல்கிறது துப்பு இல்லாதவங்க தான் சாதியை பற்றி பேசுவாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ம் அதான் நான் நாலு பேர்த்த நல்லபடியாக படிக்க வச்சிருந்த ஆம்ஸ்ட்ராங்கே வந்து படுகொலை செய்கிற அளவுக்குள்ள சுச்சுவேஷன் இருக்குது சார்.
அதாவது அது இயல்பாக வந்து எல்லாருக்கும் வந்துங்க ஒரு சம்பவம் வந்து சில விஷயங்களில் நம்ம என்ன செய்கிறோமோ என்ன விதைக்கிறோமோ அதுதான் வினையாக இருக்க முடியும். உள்ள நல்லது கெட்டது ரெண்டுமே இருந்துச்சு. அதனால் அதாவது கர்மாவுடைய இதுதான் நம்ம நடந்திருக்கோம். அதனால் சட்ட ஒழுங்கு என்பது தமிழ்நாட்டில் பாதுகாக்க வேண்டிய விஷயம்னு பல முறை நான் முதலமைச்சருக்கு தெரிவிச்சிருக்கிறேன். தவறான அதிகாரிகளை கையில் வச்சிருக்காரு இப்போ வரையும். திருந்த போகிறது இல்லை முதலமைச்சர். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அதிகாரிகள் தான் ஆட்சி நடத்துகிறாங்க இன்றைக்கி. முதலமைச்சர் ஆட்சி நடத்தியிருந்தாருன்னா பெசாத வந்து அதிகாரிகளையே வந்து நம்ம முதலமைச்சர் தேர்ந்தெடுத்துடலாமோன்றது தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு நான்கு அதிகாரி உட்காந்துக்கிட்டு இந்த நாட்டையே நாசமாக்குறாங்களேன்ற போது வருத்தமாக வேதனையாக இருக்குங்க.
ம் அதே மாதிரி annamalai அவர்கள் இங்கே ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது கூட ஸ்டாலின் அவர்கள் சிஎம் இல்லை, அதுக்கு மேலே சூப்பர் சிஎம்மாக நம்ம சபரீசன் தான் இருக்கிறாப்புல.
ம்
யாராவது பார்க்க போகிறதுனா கூட அவரை பார்த்துட்டு தான் அடுத்து பார்க்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்குது. ஏன் அதானியை மீட் பண்ணும்போது கூட சபரீசன் தான் மீட் பண்ணுற மாதிரி கேள்விகள் வருது. அப்போ ஸ்டாலின் என்ன தான் செய்கிறாருன்ற கேள்வி எழுப்புறாரு.
உண்மையாகவே அவருடைய கருத்துக்கள் வேறு. நான் தொடர்ந்து இந்த ஒரு மூன்றாண்டு காலம் ஆட்சியில் நடைபெற்று முடிய போகிற காலகட்டத்தில் சொல்கிறேன், ரொம்ப மோசமான வழிகாட்டுதலை காமிக்கிறாங்க சில அதிகாரிகள். இவர் பார்க்குறது பாருங்க, யார் தொழிலதிபரோ ஏதோ ஒரு விதத்தில் ஏன்னா வந்து பார்க்குறதில்ல முதலமைச்சர் என்ன இதாகிட போகிறாரு. நான் கலைஞரை வந்து ரொம்ப பெருசாக நினைப்பேன் இந்த விஷயத்தில். யாரை எங்கே சந்திக்கணும், என்ன போடணும், என்ன மீட்ரு போடணும், என்ன இது வைக்கணும்னு அவருக்கு தெரியும்.
ம்
அந்த ஒரு பத்து பர்சன்ட் கூட என்ன என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு இல்லையே, அந்த திறமை இல்லையேன்னு வருத்தமும் வேதனையாக இருக்குங்க. இதெல்லாம் நினச்சி பார்த்தா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு மக்கள் வந்து நான் சொல்கிற நாலே நாலு பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவங்க ஃபோட்டோ வெளியிட்டு அவங்களே நீங்கள் வேட்பாளர் நிறுத்துனீங்கன்னா அவங்களே ஆட்சி ஆண்டிடலாம். நீங்கள் வேணால் வேணால் அதிகாரியாக போய் வேலை செஞ்சுருங்க, பிஆவை கூட சேர்ந்துட்டோம். அவ்வளோ மோசமாக இருக்குது தமிழ்நாடு. நாசமாக போனதுக்கு தான் சொன்னேனே, இந்த நான்கு அதிகாரிகள் தான் தமிழ்நாட்டை குட்டிச்சவாக்கிட்டாங்க. ஒவ்வொரு வாரமும் வந்து எங்கேயாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஈசிஆரில் கெஸ்ட் ஹவுஸில் ரூம் போட்டுறது, அங்கே தான் டிஸ்கஷனே பண்ணுறது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லா வெள்ளகத்தையும் ரெடி பண்ணி திங்கக்கிழமை முடிச்சு விட்டுறது. இப்படி தான் நடக்குது தமிழ்நாட்டில். நான் விரைவில் அதுக்கான எல்லாருக்குமே ஒரு முடிவு கட்டுவோம்.
அப்புறமேட்டு சார், இந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இப்போங்களா thirumavalavan உம் சரி, pa.ranjithும் அவர்களும் சரி, இத்தனை நாள் திமுகவுக்கு ரொம்ப சொம்பு தூக்கிட்டு இருந்தவங்க இப்போ திடீர்னு என்ன திமுகவை விமர்சனம் பண்ணி பேசுகிற அளவுக்கு thirumavalavan கூட கூட்டணியில் இருக்குன்றதுக்காக கொஞ்சம் கம்மியாக பேசுகிறாப்புல. ஆனால் ரஞ்சித் அவர்கள் இறங்கி செய்கிற அளவுக்கு ஆளாயிருக்காங்க. எதனால் இந்த விஷயம் நடக்கப்படுது?
அதாவதுங்க, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, அண்ணன் எப்போ சாவன் தின்ன எப்போ காலி ஆகுன்ட்டு. அந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த கட்சியை கைப்பற்ற நினைக்கிறாரு ரஞ்சித். அவர் மாநில தலைவராக வரணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரு.
இப்போ அவரும் பாலிடிக்ஸில் நேரடி பாலிடிக்ஸில் இறங்கலாம்னு முடிவு இருந்தார்,
நேரடி பாலிடிக்ஸ் வரப்போகிறாரு. அதுக்கான அத்தியாயமும் அடித்தளம் தான் இதுதான். வந்து மூன்று நாட்களாக அவர் வந்து அந்த அந்த இறங்கு அந்த இரங்கல் முடிகிற வரையும் மூன்று நாட்கள் அங்கேயே நின்னது காரணம் அதுதான்.
அங்கேயே இருந்தார். ஆ
ஆனால் இப்போவும் சொல்கிறேன், இந்த சமுதாய மக்கள் தயவுசெய்து சொல்கிறேன், இது போல் நயவஞ்சகர்கள், இந்த இயக்குநர்கள் சினிமா போர்கள் நின்றுட்டு சும்மா வந்துட்டு உள்ளே போய் வெளியில் வந்து டைலாக் சொல்கிறது, ட்விட்டரில் வந்து தன் கருத்துக்களை சொல்லி பெரிய புரட்சியாளராக காமிக்கிறவங்களாம் தயவுசெய்து நம்பிடாதீங்க. இந்த சமுதாயம் வீணாக போனதுக்கு இது போன்ற நபர்கள் தான் காரணம். என்னை பொறுத்த வரையும் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இன்னும் முன்னுக்கு வரல. அந்த வலி வேதனையை எந்த தலைவனும் தீர்த்து வைக்கல. இனிமேலாக திருந்தி நீங்கள் தயவு செய்து வந்து இது போன்ற தலைவர்களை விட்டு வெளியில் வந்து உங்களுக்காக நிறைய அமைப்புகள் இருக்குது. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துடைய விடிவெள்ளியாக வந்து ஒருத்தர் கூட நீங்கள் வரல அம்பேத்கருக்கு பிறகு. இன்றைக்கி ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வளர்ச்சியும் தன் குடும்ப வளர்ச்சியும் மட்டுமே பிரதானமாக நினைக்கக்கூடிய தலைவன் தான் இன்றைக்கி தலித் லீடர்ஸ் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அந்த சமுதாய பற்று இல்லாதவன் தன் சமுதாயத்தை முன்னேற்றணும்னு நினைக்கிறத, தன்னுடைய தன்னுடைய சமுதாயம் அவருடைய சமுதாயத்தை முன்னேற்றணும்னு நினைக்கிறது தான் இன்றைக்கி அவருடைய கொள்கையாக இருக்குது. இது போன்ற ரஞ்சித்து இந்த போன்ற நல்ல சில நபர்களை புறக்கணிப்பது நல்லது அந்த சமுதாயத்திற்கு.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து கரெக்டாக அத்தனை நாள் வந்து இறந்து ஆம்ஸ்ட்ராங்கை போய் பார்க்காம கரெக்டாக விக்ரவாண்டி எலெக்ஷன் தேர்தல் நாளைக்கு வருது அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு போய் பார்த்துட்டு வரா. இது ஏதாவது உள்நோக்கம் இருக்கா எலெக்ஷனுக்காண்டி?
அங்கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பு அவர்களில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அவருடன் உணர்வாக, அது உணர்ச்சி பூர்வமாக தன்னுடைய சகோதரனா சகோதரியா சில நம்ம நினச்சதுனால வந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட குரூப் மட்டும்தான் உணர்வோடு போனாங்க. அங்கே போன தலைவர்கள் ஒட்டு மொத்தமாகவே நான் விமர்சனம் பண்ணுறேன். அவர்களுக்கு ஒரு வந்து கால் பண்ணிடுச்சு. இதுவரையும் வந்து அவர் யார் எங்கே இருந்தாருன்னு கூட தெரியாது. அவர் ஒரு தலைவனாக கூட நீங்கள் பார்த்ததில்லை. இன்றைக்கி என்னமோ அப்படியே பொத்திக்கிட்டு வந்து அவர் மேலே பாச உணர்வு காட்டுற அத்தனை தலைவர்களையுமே நான் வந்து கண்டிக்கிறேன்.
ம்.
குறிப்பாக அவருக்கு பின்புலமாக இருந்த ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பத்தாயிரம் பேரோ இருந்திருப்பாங்க அவருடைய கைக்கத்தில். எப்படியாவது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அந்த குரூப்பு, அந்த வடசென்னையில் அவர்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் பேரை வந்து எப்படியாவது தம் பக்கம் இழுத்துக்கணும்னு நினச்சி தான் thirumavalavan அவர்கள் போய் அங்கே நின்னார். அதையும் தாண்டி ரஞ்சித்து, இன்னும் பல நபர்கள், selvaperunthagai என்கின்ற செல்வம் அவர்கள் வந்து வேற உணர்வோடெல்லாம் அங்கே போய் நிற்கலை. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கும் இவருக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் கூட உண்டு. அது வேற ஒரு சம்பவங்கள், அதை நான் சொல்கிறேன். பல சம்பவங்களை கதை, அது அவருக்கு நடந்த சம்பவங்களே நிறைய விஷயங்களை சொல்ல முடியும் என்னால். ஸோ அதனால் வந்து முதலமைச்சர் எடுத்த முடிவு என்பது, அன்னைக்கு போய் ஆம்ஸ்ட்ராங்கை பார்க்க வந்த முடிவு என்பது அரசியல். என்ன அரசியல்னு கேட்குறீங்களா? ரெண்டு வருஷத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. மீண்டும் கொளத்தூர் தொகுதியில் தான் நிற்க போகிறாரு mk stalin அவர்கள். அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவர்கள் வந்து வேட்பாளராக அங்கே போட்டாங்கன்னா என்ன வாக்கு வித்தியாசத்தில் அனுதாப ஓட்டுக்களை மக்கள் தான் சென்டிமெண்ட் மக்களாச்சு இல்லை, அந்த வாக்குகளை போயிடக்கூடாதுன்றதுனால தான் முன்கூட்டியே ஒரு ரூட்டை போட்டு வச்சுக்கிறாங்க.
ம். அப்படி போய் பார்க்குறதா இருந்தால் அதுக்கு அடுத்த நாளே போய் பார்த்துருக்கலாம். ஏன்னா அவருடைய தொகுதி பக்கத்துலேயே தான் இருக்காரு.
இல்லை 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 அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, விக்கிரவாண்டி தேர்தல் நடந்ததில் சேகர்பாபு அவர்கள் வந்து அங்கேயே இருந்தார். அன்றைய முன்னாள் வரையும் அங்கே தான் இருக்கார். காலையில் விடிகாலில் வராரு. வந்த உடனே முதலமைச்சர் வீட்டுக்கு போகிறாரு. இல்லை முதலமைச்சர் கிளம்பிட்டாருன்னு சொன்னாங்கன்னா நேராக செக்ரட்டரி போகிறாரு. செக்ரட்டரியில் போயிட்டு, அண்ணே ஒரு எட்டு எட்டு கிட்ட போய் போயிட்டு வந்துடலாம் ஆம்ஸ்ட்ராங் வீடு வரையும். அது ஏயா என்னன்னு கேட்குறேன். என்ன பாபு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா சொன்னால் சரியாக இருக்கும்ண்ணா வந்துடுண்ணா அப்படின்றாரு. அப்போ வரையும் தெரியாது சிஎம் வந்து அந்த ரூட்டுக்கு தெரியாது, போலீஸுக்கு தெரியாது.
ம்.
பதினோரு மணிக்கு தான் ரூட்டே தெரியுது, பதினொன்றரை மணிக்கு தான். உடனடியாக சரின்ட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டார். அது தன்னை அரசியல்லேருந்து தன் வாக்குகளை எப்படி சிதற விடாமல் பார்த்துக்கணுன்றது திமுக கணக்கு, திமுக காரன் போடக்கூடிய ஒரு கணக்கு. அந்த கணக்கு சில நேரங்களில் மனக்கணக்காக கூட மாறலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த சகோதரியை தேர்தல் நிற்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த இயக்கத்தில் யாரையும் விட மாட்டானுங்க. அதுவும் குறிப்பாக ரஞ்சித் போன்ற நபரும் விடவே மாட்டாங்க. கையை கட்சியை வந்து கைப்பற்றணுன்றது அவருடைய நோக்கம். அவருக்கு வந்து சம்பாதிச்சிட்டாரு சினிமாவில், இனி பணம் தான் பிரதானம் அவருக்கு. ஸோ முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே சேர்ந்த ஒரு அரசியல் தான் அதை பார்த்துருக்கோம்.
அடுத்து இன்னொரு செய்தி என்ன வருதுன்னாங்க சார், இந்த மாதிரி இந்த மாத கடைசியில் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் போகிறதாகவும், ஓகேங்களா, பட்டத்து இளவரசருக்கு டெப்டி சிஎம்மை கொடுத்துட்டு அப்புறம் நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வச்சிருக்கிறதா வெளியே வருது நியூஸ்.
நல்லது தானுங்க, தம்பி வரட்டுங்க, தம்பி வா தலைமை ஏற்கவா. நானே சொல்கிறேன், உங்கள் அப்பா இருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் டெபாசிட் வாங்க மாட்டீங்களோன்ற பயம் இருக்குது. ஏன்னா நீங்கள் அதிகாரிகளை தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. நான் பல இடங்களில் சொல்கிறேன், தம்பிக்கிட்டேயும் இந்த செந்தில்னு ஒரு உதவியாளர் இருக்கார், அவனால் வந்து அந்த இயக்கமே நாசமாக போகும் போல தெரியுது. அதே மாதிரி உங்கள் அப்பா கிட்ட ஒரு நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க, ஒரு ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க தப்பு தப்பாக போய் சொல்லி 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 தமிழ்நாட்டையே நாசமாக்கிட்டானுங்க. இதெல்லாம் நீங்கள் முடிவெடுக்கணும். நான் எப்போவுமே வந்து தம்பி வந்து தலைமை ஏற்கணுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். தம்பி தலைமை ஏற்கட்டும், டெப்டி சிஎம்ல சிஎம்மாக கூட வந்தாலும் நான் வாழ்த்துறேன். ஏன்னா திமுக என்பது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. அந்த கம்பெனியை வந்து ஒரு டைரக்டர் வெளியில் போனார்னா இன்னொரு டைரக்டர் உள்ளே வரணும் ஆகணும். ஸோ அதனால் தலைமை ஏற்கட்டும், பார்ப்போம்.
இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பதில் தந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.